இந்த ஆண்டிற்கான கவிதையை தேவன் ஆயத்தப்படுத்தி கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் இந்த சீட்டு கிடைத்திருக்குன்னு விசுவாசிக்கிறேன். அதில் முதல் கவிதை பேசும் காகிதம். பேசும் காகிதம் என்ற தலைப்பில் எழுதுகோலின் ஓர்துளி காகிதம் முழுவதையும் நிறைத்தது அதன் வலி. எழும்பாத கிராமங்களை, தேவனை அறியாத ஆன்மாக்களை, அழிவின் விளிம்பில் நகரும் வாலிபங்களை சந்திக்க, சுவிசேஷமாக தேவனை கொண்டு போய் சேர்க்க என்று அந்த காகிதம் பேசுகிறது. இயற்கையின் தேடல். நதியில் நாணல் அசைகிறது ஆசையாக, அது நீரும் நகருகிறது அழகாக. கூடிய பறவையெல்லாம் இசைக்கிறது ஆர்வமாக, சூரியனும் தெரிகிறது சந்திரனும் தெரிகிறது அதற்கு கீழே நிழலாக. இயற்கை அனைத்துமே துதிக்கிறது உண்மையாக, இவரே என் தேவன் என்று உண்மையாக. சிலுவையின் அன்பு இச்சைகளை தரும் உலக அன்பை காட்டிலும் இதயத்திற்கு இதமான அமைதியையும் இந்த உலகிலே வாழ்வதற்கு சரியான வழியையும் கொடுத்த இயேசுவின் அன்பே இந்த உலகத்தில் சிறந்த அன்பு என்று இந்த வருடத்தின் கவிதையை தேவன் நிறைவு செய்வாராக. ஆமென்.